இன்னும் எனக்கு 2 Minutes Yoga இன்றைக்கி பயங்கரமாக இருக்குது ஐட்டமாக பார்க்குறக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான், உங்களை அசத்துக்கிறதுக்காக தான்.
அப்படியா?
ம்.
என்னக்கா எனக்கு என்ன ஸ்பெஷல் அப்படி சொல்லுங்கள்.
இன்னைக்கு ஸ்பெஷல் பச்சை வரை.
நாளைக்கு தைப்பூசம்.
ம்.
இன்றைக்கி வச்சிட்டோம், அப்புறம் நாளைக்கு வைக்க மாட்டீங்களா?
பச்சை வரைக்கும் தைப்பூசத்துக்கு என்ன இருக்குது?
அப்பளம் கிடையாதா?
ம்.
இது என்னக்கா பாசி?
பாசிப்பயிறு.
பாசிப்பயிர் குழம்பா?
ம்.
பாசிப்பயிர் குழம்பு. இது மொச்சை.
ம்.
இது மசால் போட்டிருக்கீங்களா?
ம்.
ஓ, இதுக்கும் அதுக்கும் காம்பினேஷன் செம்மையாக இருக்கும்.
ம்.
நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். வேறு ஏதாவது ஐட்டம் வச்சுருக்கீங்களா?
வேறு புளிக்குழம்பு வச்சுருக்கோம்.
நல்லெண்ணெய் ஊற்றி புளிக்குழம்பா?
ம்.
ஏன்னா அதுக்குள்ள ஊற்றுறீங்க புளிக்குழம்பா? இதுலேயும் மொச்சை போட்டிருக்கீங்க போல தெரியுது.
ம்.
மொச்சையும் கத்திரிக்காயுமா?
ம்.
ஓ, ஒன்று லைட்டாக ஒன்று ஹாட்டாக.
ம்.
சே, என்ன காம்பினேஷன், சூப்பர்க்கா, நல்லாயிருக்கு பார்க்கறக்கேவும். இது வந்து அப்படி ரம்மியமாக இருக்கும்.
ம்.
பாசி பயிறு.
ம்.
புளிக்குழம்பு வந்து அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக இருக்கும்.
ஆமாம்.
சரியா?
ம்.
நான் ஃபஸ்ட்டு பாசிப்பயிர் கடைசல் பாசிப்பயிர் குழம்பு டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
பாசிப்பயிர் குழம்பு. ம்.
கொஞ்சம் சூடாக இருக்குது. ஆ, நல்லா இருக்குக்கா. அது நல்லா ஊற்றவும் அதுக்கும் சிக்கனையா அதான் டேஸ்ட் நல்லாயிருக்கு, பிரமாதமாக இருக்குது.
ம். ம்.
மொச்சை கிலோவுக்கு 70 ரூபாயா?
ஆமாம்.
ஆ, நல்லா இருக்கா.
ஆமாம்.
இன்னும் கொஞ்சம் பெரிய முத்து இன்னும் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னும் எப்போ வரும் தெரியல அதெல்லாம்.
ம்.
கொஞ்சம் விளைஞ்ச முத்து. ஸோ அடுத்து இந்த கத்திரிக்காய் பார்த்தாலே அப்படியே ரம்மியமாக இருக்குது. சூப்பர்க்கா. புளிக்குழம்பு கத்திரிக்காய்ங்கிறது பெர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது.
ம்.
ரொம்ப சூப்பராக இருக்குது. இது கொஞ்சம் டேஸ்ட் பார்ப்போம். புளிக்குழம்பு பாசிப்பயிர் குழம்பு செம.
ம்.
பின்னிட்டீங்க நீங்கள்.
Thank you. எல்லா புகழும் இறைவனுக்கே.
நல்லா சூப்பராக பின்னிட்டீங்க.
ம்.
மொச்சை தான் கொஞ்சம் வச்சுருக்கீங்க, கொஞ்சம் தந்தீங்கன்னா பரவாயில்ல. வராதா?
நான் வாங்கினதே 1 கிலோ தான்ப்பா.
எல்லாருக்கும் வேணுமா?
ஆமாம்.
1.5 கிலோ வாங்கி கொஞ்சம் வந்துருக்கு மேலே இருக்கும்.
நம்ம 1.5 கிலோ வாங்கணும். 2 கிலோ வாங்கினா கரெக்டாக இருக்கும்.
எல்லாருக்கும் கரெக்டாக வரும்.
நல்லா சாப்பிட்லாம். சரி, வாங்கினது லேட்டு.
சரிக்கா, பரவாயில்ல. லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக பண்ணி வச்சிட்டிங்க.
ம்.
இதோட கடையை க்ளோஸ் பண்ணுறக்கா.
Okay, bye.
Okay, bye.